We are going to have the theme which is on the wall at the back.
பின்னே போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த கருப்பொருளில் அடிப்படையாக வைத்து நாம் இந்த கூட்டங்களிலே தேவனுடைய வார்த்தையை தியானிக்கப் போகிறோம்.
That is based on Matthew chapter 7, verse 13 and 14,
மத்தேயு 7ஆம் அதிகாரம் 13, 14 வசனங்களின் அடிப்படையிலே இந்த கருப்பொருள் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.
where Jesus said, "Enter by the narrow gate, for the gate is wide and the way is broad that leads to destruction, and many are those who enter by it. But the gate is small and the way is narrow that leads to life, and few there are those who find it."
மத்தேயு 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாயிருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர்.
So Jesus spoke only about two ways,
இயேசு இரண்டே வழிகளை பற்றி அவர் பேசியிருக்கிறார்.
the narrow way and the broad way.
அகலமான வாசலும் விசாலமான வாசலும் இடுக்கமான வாசல்.
And what happens through the years is that people who once preached the narrow way, gradually through the years, such preachers make it broader and broader and broader.
ஒரு காலத்தில் இடுக்கமான வாசலை பிரசங்கித்த பிரசங்கியார்கள் நாட்கள் செல்ல செல்ல அந்த இடுக்கமான வாசலை சற்று விசாலமாக்கி விசாலமாக்கி இப்பொழுது விசாலமான வழியாக மாறிவிட்டது.
There are many sincere brothers whom God calls at a very young age to preach the truth.
சத்தியத்தை பிரசங்கிக்கும்படியாக இளம் வயதிலேயே தேவன் அழைத்த அநேக பிரசங்கியார்கள் இருக்கிறார்கள்.
And they are gripped by the way of the cross that Jesus went.
இயேசு சென்ற அந்த சிலுவையின் வழியாய் இவர்கள் அதை பற்றி பிடித்து கொண்டவர்கள்தான்.
And they are gripped by the calling not only to take people to heaven, but to make them disciples on the earth.
மக்களை பரலோகத்திற்கு அழைத்துச் செல்கிற அழைப்பை மட்டும் அவர்கள் பெறவில்லை, ஆனால் இந்த பூமியிலேயே அவர்கள் சீஷத்துவ வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை குறித்ததான ஒரு அழைப்பையும் அவர்கள் பெற்றவர்களாக இருந்தார்கள்.
And so they preach this narrow way that Jesus spoke about.
ஆகவே இயேசு பேசின இந்த இடுக்கமான வழியை குறித்து அவர்கள் பேசியிருக்கிறார்கள்.
And they make disciples.
அவர்கள் சீஷர்களை உருவாக்கினார்கள்.
But after a few years, they find that very few people are interested in being disciples.
ஆனால் நாட்கள் செல்ல செல்ல சீஷத்துவ வாழ்க்கையில விருப்பமாய் இருக்கக்கூடிய மக்கள் மிகவும் குறைவானவர்களாய் மாறிவிட்டார்கள் என்பதை அவர்கள் பார்க்கிறார்கள்.
And then they look around and see other preachers are not preaching such a strict standard, and they get many people in their church.
கண்டிப்பான தரத்தை பிரசங்கியாத மற்ற சபைகளை பார்க்கிறார்கள். அதிலே அநேகம் பேர் வருகிறதையும் அவர்கள் பார்க்கிறார்கள்.
So these preachers also have a lust to get more people in their church.
தங்களுடைய சபைக்கு அதிகமான மக்கள் வர வேண்டுமே என்றதான ஒரு இச்சை இருக்கிறபடினாலே இவர்கள் தங்களுடைய பிரசங்கத்தை மாற்றிக்கொண்டார்கள்.
And so they widen that way and make it easier and easier and easier.
ஆகவே அந்த இடுக்கமான வழியை சற்று எளிதாக்கி எளிதாக்கி விசாலமாக்கி விடுகிறார்கள்.
And then many people come to their church.
இப்பொழுது அநேகர் சபைக்குள்ளே வருகிறார்கள்.
But they're not all disciples.
ஆனால் அவர்கள் எல்லாருமே சீஷர்கள் அல்ல.
They are people who want to go to heaven.
அவர்கள் எப்படியாவது பரலோகத்துக்கு போனால் போதும் என்று எண்ணுகிறவர்கள்.
In India, everybody wants to go to heaven.
இந்தியாவிலே ஒவ்வொருவரும் பரலோகத்துக்கு போக வேண்டும் என்று தான் விரும்புகிறார்கள்.
Have you met anybody who doesn't want to go to heaven?
பரலோகத்தில் நான் போக விரும்பவில்லை என்று சொல்லக்கூடிய யாராவது ஒருவரையாவது சந்தித்திருக்கிறீர்களா?
So all Christians want to go to heaven.
எல்லா கிறிஸ்தவர்களும் பரலோகத்துக்கு போக விரும்புகிறார்கள்.
But all Christians don't want to give up sin in their life.
ஆனால் எல்லா கிறிஸ்தவர்களுமே பாவத்தை தங்கள் வாழ்க்கையில விட்டுவிட விரும்புவதில்லை.
And all Christians don't want to deny themselves every day and die to themselves.
ஒவ்வொரு நாளும் தங்களை வெறுத்து தங்களுக்காக மரிப்பதற்கு ஒவ்வொரு கிறிஸ்தவனும் விரும்புவதில்லை.
If you look at the Gospels, you find that Jesus preached the same message throughout his life.
இயேசு சுவிசேஷங்களை நீங்கள் பார்க்கும் பொழுது இயேசு இந்த சீஷத்துவ செய்தியை முழுவதுமாக வாழ்க்கை முழுவதுமாக பிரசங்கித்தார்.
And the result is people left him.
அதனுடைய விளைவு என்னவென்றால் அநேக ஜனங்கள் அவரை விட்டு போய்விட்டார்கள்.
But it never disturbed him that people went away.
ஆனால் தன்னை விட்டு மக்கள் போய்விட்டார்களே என்று சொல்லி இயேசு ஒரு காலம் மனதிலே சலனமடையவில்லை.
I'll give you one example of that in John chapter 6.
இதற்கு ஒரு உதாரணத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். யோவான் என சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம்.
John chapter 6.
யோவான் என சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம்.
Now, here, if you read in the second verse, it says a great multitude was following Jesus because they were seeing the signs which he was performing on those who were sick.
யோவான் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். அவர் வியாதிக்காரரிடத்தில் செய்த அற்புதங்களை திரளான ஜனங்கள் கண்டபடியால் அவருக்கு பின் சென்றார்கள்.
And now, whenever preachers see a great multitude, the first thing they think is to take an offering,
இப்பொழுது மக்கள் எப்பொழுதெல்லாம் பெரிய கூட்டத்தை பார்க்கிறார்களோ அவருடைய நினைவிலே முந்தி வருவது என்னவென்றால் காணிக்கை எப்படி வாங்கலாம்.
because there are so many people here.
நிறைய பேர் வந்து விட்டார்கள், காணிக்கை வாங்கினால் பெரிய தொகை வரும்.
But never in the Gospels did Jesus think, oh, there's a big crowd, let's take an offering.
ஆனால் ஒரு காலம் இப்பொழுது திரளான மக்கள் இருக்கிறார்கள், நாம் ஒரு காணிக்கை வாங்குவோம் என்று சொல்லி இயேசு ஒரு காலம் அப்படி நினைக்கவே இல்லை.
That was not his mind.
அது அவருடைய சிந்தை அல்ல.
You know what his mind was?
அவருடைய சிந்தை எப்படி இருந்தது தெரியுமா?
Oh, there's a big crowd here, verse 5, let's get them something to eat.
இங்கே பாருங்கள், இங்கே பெரிய கூட்டம் இருக்கிறார்களே, இவர்களுக்கு நாம் சாப்பிடுவதற்கு ஏதாவது கொடுக்கலாமா என்று 5ஆம் வசனத்திலே சிந்திக்கிறார்.
And verse 5, we will buy the bread and give it to them.
நாம் ஆகாரத்தை வாங்கி அப்பங்களை வாங்கி ஜனங்களுக்கு கொடுப்போம் என்று சொல்கிறார்.
See, that is the heart of Jesus.
இதுதான் இயேசுடைய இருதயம்.
When he sees a crowd, he thinks they're hungry, let's give them something to eat.
திரளான மக்களை பார்க்கும் பொழுது அவர்கள் பசியாயிருக்கிறார்கள், அவர்களுக்கு புசிப்பதற்கு நாம் அப்பம் கொடுப்போம் என்று எண்ணுகிறார்.
That is the difference between him and today's preachers. They always want to take an offering.
இன்றைய பிரசங்கியார்கள் எப்பொழுதுமே காணிக்கை வசூல் செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறவர்களுக்கும் இயேசுக்கும் இதுதான் வித்தியாசம்.
And that is why today's preachers are not like Jesus Christ.
இதன் நிமித்தமாகத்தான் இன்றைய பிரசங்கியார்கள் இயேசு கிறிஸ்துவை போல இருப்பதில்லை.
Jesus healed so many thousands of sick people, but he never took an offering.
எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்களை இயேசு சுகமாக்கினார். ஆனால் ஒரு காலம் அவர்களிடத்திலிருந்து காணிக்கை வாங்கவில்லை.
If people voluntarily gave him some money, he took it because he had to feed 13 people, his disciples.
தம்முடைய சீஷர்களை 13 பேரை அவர் போஷிக்க வேண்டியதாக இருந்தபடினாலே மக்கள் உதாரத்துவமாய் தானாக மனமுவந்து கொடுக்கக்கூடிய காணிக்கை அவர் ஏற்றுக்கொண்டார்.
But he never took an offering.
ஆனால் ஒரு காலம் காணிக்கை வசூல் செய்யவில்லை.
He preached discipleship.
அவர் சீஷத்துவத்தை பிரசங்கித்தார்.
So this chapter begins with a great multitude.
ஆகவே இந்த அதிகாரமானது திரளான ஜனங்கள் என்று ஆரம்பிக்கிறது.
But at the end of the chapter,
ஆனால் இந்த அதிகாரத்தின் முடிவிலே
we read in verse 70, there were only 12 people left and one of them was also a devil.
70ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். அங்கே பன்னிருவராகிய அவரது சிஷ்யர்கள் தான் 70 பேர் அங்கே இருந்தார்கள்.
70.
அதிலே ஒருவன் பிசாசாயிருந்தான்.
Verse 70.
70ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், 12 பேர் இருந்தார்கள்.
12 people were left and one was the devil.
12 பேர் அங்கே மீந்தி இருந்தார்கள். அதிலே ஒருவன் பிசாசானாய் இருந்தான்.
So, this is a chapter which teaches us how it began with a multitude and ended with 11 people.
எப்படி திரளான ஜனங்கள் மத்தியிலே அவர் ஊழியத்தை ஆரம்பித்து அந்த அதிகாரம் முடியும் பொழுது குறுகிய கூட்டமாய் சிறு கூட்டமாய் மாறிவிட்டதை பார்க்கிறோம்.
If he had only kept on feeding them with food, they may have stayed.
அவர்களுக்கு தொடர்ந்து அப்பத்தை கொடுத்து கொண்டே இருந்திருந்திருப்பாரே, ஆனால் திரளான மக்கள் இருந்து கொண்டே இருந்திருப்பார்கள்.
Because he said in verse 26, you're seeking me because you ate all the food and you're filled.
26ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம், நீங்கள் அப்பம் புசித்து திருப்தியானதினாலே என்னை தேடுகிறீர்கள் என்று சொல்கிறார்.
But he says in verse 27, don't work for this food which perishes,
ஆனால் 27ஆம் வசனத்தில் அழிந்து போகிற அந்த போஜனத்திற்காக நீங்கள் கிரியை செய்ய வேண்டாம்,
but for the food which endures to eternal life, which the Son of Man will give you.
நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காகவே நீங்கள் கிரியை நடப்பீங்கள், மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார்.
And so then they ask him, how can we have this eternal life?
இந்த நித்திய ஜீவனை எப்படி நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்று கேட்கிறார்.
Then he tells them, verse 53,
அவர்களுக்கு சொல்லுகிறார் 53ஆம் வசனம்,
unless you eat the flesh of the Son of Man and drink his blood, you got no life.
மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமல் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்கு ஜீவன் இல்லை என்று சொல்கிறார்.
Verse 54, if you eat my flesh and drink my blood, you got eternal life.
54ஆம் வசனம், என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு.
Because my flesh is true food and my blood is true drink.
என்னுடைய மாம்சம் மெய்யான போஜனமாயிருக்கிறது, என் ரத்தம் மெய்யான பானமாயிருக்கிறது.
And he who eats my flesh, verse 56, and drinks my blood abides in me and I in him.
56ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம், என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான்.
See, in those four verses, he keeps on talking about eating his flesh and drinking his blood.
தம்முடைய மாம்சத்தை புசிப்பதை குறித்தும் தம்முடைய ரத்தத்தை பானம் பண்ணுவதை குறித்தும் இந்த 4 வசனங்களில் மீண்டும் மீண்டுமாய் வலியுறுத்தி சொல்கிறார்.
Now we know But he was not talking about their eating his physical body and drinking his physical blood.
அவருடைய இந்த சரீரத்தினுடைய மாம்சத்தை புசிப்பதற்கும் தன்னுடைய சரீரத்தில் ஓடுகிற ரத்தத்தை குடிப்பதற்கும் அவர் சொல்லவில்லை என்று இப்பொழுது நாம் அறிந்திருக்கிறோம்.
But they couldn't understand that.
ஆனால் அன்று அவர்களால் இதை விளங்கிக் கொள்ள முடியவில்லை.
What was Jesus meaning
இயேசு எதை அங்கே பொருள்படுத்தி சொல்லுகிறார்?
in the breaking of bread? He said, this is my body broken for you. This is my blood shed for the forgiveness of your sins.
அப்பம் பிற்கும் பொழுது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாக இருக்கிறது, உங்களுக்காக சிந்தப்பட்ட புது உடன்படிக்கையின் ரத்தமாக இருக்கிறது என்று சொல்கிறார்.
But that bread, that's not the flesh of Jesus.
ஆனால் அந்த அப்பம் இயேசுனுடைய மாம்சம் அல்ல, அதற்கு அடையாளமாக இருக்கிறது.
It's a picture. And that cup of grape juice, that is not the blood of Jesus,
அந்த திராட்சை ரசம் அது இயேசுவின் ரத்தம் அல்ல, அதற்கு அடையாளமாக இருக்கிறது.
but it's a picture. What is it picturing?
அதை எதை உருவப்படுத்தி சொல்லுகிறது?
It's picturing how Jesus died.
எப்படி இயேசு மரித்தார் என்பதை அதற்கு அடையாளமாக நமக்கு சொல்லுகிறது.
And when we take part in that, we are saying, I also want to die to myself.
நாம் அதிலே பங்கு பெறும் பொழுது நானும் என்னுடைய சுயத்திற்கு மரிக்க விரும்புகிறேன் என்று சொல்லுகிறோம்.
I don't want to please myself.
நான் என்னை நானே பிரியப்படுத்த விரும்பவில்லை, நான் தேவனையே பிரியப்படுத்த வேண்டும்.
I want to please God. I don't want to do my will. I want to do the will of God.
நான் என்னுடைய சுய சித்தத்தை செய்யவில்லை, செய்ய வேண்டாம், நான் தேவனுடைய சித்தத்தை செய்ய வேண்டும்.
See, all the fighting in the world is because people don't want to give up their own will.
இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சண்டைகள் எல்லாம் ஏன் நடைபெறுகிறது தெரியுமா? தங்களுடைய சொந்த சித்தத்தை விட்டு கொடுக்க மனமில்லை.
Husband and wife will fight because each wants to do their own will.
கணவனும் மனைவியும் ஏன் சண்டை போடுகிறார்கள்? ஒவ்வொருவரும் தாங்கள் விரும்புகிறதை தங்களுடைய சொந்த சித்தத்தை செய்ய விரும்புகிறார்கள்.
And brothers in a church can't get along because each wants to do their will.
சபையில் இருக்கக்கூடிய சகோதரர்களாலே ஒத்துப்போக முடியவில்லை, ஏனென்றால் ஒவ்வொருவரும் தங்கள் சுய சித்தத்தை செய்ய விரும்புகிறார்கள்.
People want to be the number one leader in the church because they want their own will.
தங்களுடைய சொந்த சித்தத்தை செய்ய விரும்புகிறபடினாலே நான் தான் சபையிலே ஒன்னாம் முதல் லீடராக இருக்க வேண்டும், தலைவனாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள்.
But a person who dies to himself,
ஆனால் ஒரு மனிதன் தன்னுடைய சுயத்திற்கு மரிப்பானானால் அவன் ஒருபோதும் சண்டை போட மாட்டான்.
he does not fight. If somebody comes to fight with him, he says, I'm not fighting.
யாராவது அவனிடத்திலே சண்டை போட வந்தால் எனக்கு விருப்பமில்லை என்று சொல்லிவிடுவான், நான் சண்டை போட மாட்டேன்.
And he will never fight for leadership
தலைமைத்துவத்துக்காக ஒரு காலம் சண்டை போட மாட்டான்.
because he believes that God will give him leadership.
என்னால் தலைமைத்துவத்தை கொடுப்பது தேவன்தான் என்பதை அறிந்திருக்கிறார்.
If people want to take it away, take it away.
ஜனங்கள் அதை எடுத்துக்கொள்ள விரும்பினால் எடுத்துக்கொள்ளட்டும்.
But God will give his servants the place which he has planned for them.
தேவன் தாம் திட்டம் பண்ணின இடத்தை தம்முடைய ஊழியக்காரர்களுக்கு கொடுப்பார்.
But people don't want that.
ஆனால் ஜனங்களுக்கு அது தேவையில்லை.
They don't want to die to themselves.
தங்களுடைய சுய சித்தத்திற்கு மரிக்க விரும்புவதில்லை.
And so we read here, people said, verse 60, many of his disciples said, this is a difficult statement.
ஆகவே நாம் இங்கே வாசிக்கிறோம்.
Who can listen to it?
60ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், அவருடைய சீஷர்கள் அநேகர் இவைகளை கேட்டபொழுது இது கடினமான உபதேசம், யார் இதை கேட்பார்கள் என்றார்கள்.
And verse 66, as a result of this, many of his disciples withdrew and were not walking with him anymore.
66ஆம் வசனம், இதனுடைய விளைவாக 66ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம், யோவான் 6ஆம் அதிகாரம், அது முதல் அவருடைய சீஷர்கள் அநேகர் அவருடனே கூட நடவாமல் பின்வாங்கி போனார்கள்.
Now, if it said there the Jews did not follow him, that we can understand.
யூதர்கள் அவரை பின்பற்றவில்லை, பின்வாங்கி போனார்கள் என்று சொன்னால் நாம் அதை விளங்கிக் கொள்ளலாம்.
Who were the people who said in verse 60, this is a difficult statement?
இந்த 60ஆம் வசனத்திலே இது கடினமான உபதேசம் என்று சொன்னவர்கள் யார்?
Not the Jews, his disciples.
யூதர்கள் அல்ல, அவருடைய சொந்த சீஷர்கள்.
Not the 12 apostles, other disciples.
அந்த 12 அப்போஸ்தலர்கள் அல்ல, மற்ற சீஷர்கள்.
He had many disciples.
அவருக்கு அநேக சீஷர்கள் இருந்தார்கள்.
But when they heard this way of the cross, they said, we don't want all that.
ஆனால் சிலுவையின் வழியை அவர்கள் கேள்விப்பட்ட உடனே எங்களுக்கு இது வேண்டாம் என்று சொல்கிறார்கள்.
And when they heard the way of the cross, verse 66, his disciples left him.
இந்த சிலுவையின் வழியை கேட்டபொழுது 66ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம், அவருடைய சீஷர்கள் அவரை விட்டு போய்விட்டார்கள்.
As long as he was doing miracles and feeding the multitude and all these material things, they stayed with him.
அவர் ஜனங்களை போஷித்து அற்புதங்களை செய்து பொருளாதார ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டே இருக்கும் வரைக்கும் அவரோடு தங்கியிருந்தார்கள்.
But when he said, you got to eat my flesh and drink my blood, you got to die like I die.
ஆனால் என்னுடைய மாம்சத்தை புசித்து என்ற இரத்தத்தை பானம் பண்ண வேண்டும், நான் மரிப்பது போல மரிக்க வேண்டும் என்று சொன்ன மாத்திரத்தில்
You got to deny yourself and take up the cross every day and follow me.
உன்னை நீயே வெறுத்து சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லும் பொழுது அவர்கள் பின்வாங்கி போனார்கள்.
Then they went away. And Jesus was not upset.
ஆனால் இயேசு மனத்தாங்கல் அடையவில்லை.
Today, if a lot of people leave the church, the pastor will go after them saying, please come back, come back. How did we hurt you?
இன்றைக்கு சபை விட்டு அநேகர் போய்விட்டால் பாஸ்டர் அவர்களுக்கு பின்னாக சென்று தயவு செய்து திரும்பி வாருங்கள், உங்களை ஏதாவது விதத்திலே நான் உங்களை மனத்தாங்கல் செய்து விட்டேனா, புண்படுத்தி விட்டேனா, வாருங்கள் என்று கேட்பார்கள்.
And the pastor will apologize to them
pastor அவர்களை பார்த்து மன்னிப்பு கேட்பார்.
because he wants the numbers and he wants their money.
அவருடைய பணம் அவருக்கு தேவை, அவருடைய எண்ணிக்கை அவருக்கு தேவை.
But Jesus was not bothered.
ஆனால் இயேசு அதை குறித்து அக்கறைப்படவில்லை.
They went away.
அவர்கள் போய்விட்டார்கள்.
He said goodbye.
Tata என்று சொல்லிவிட்டார்.
And then he turned round to the 12
இப்பொழுது 12 பேரை திரும்பி பார்க்கிறார்.
and said, Lord, he said, do you also want to go?
நீங்களும் போய்விட மனதாக இருக்கிறீர்களோ?
He did not say, oh, please, I hope you don't go.
ஐயோ, நீங்களாவது போகாமல் இங்கே இருப்பீர்கள் என்று நம்புகிறேன் என்று சொல்லவில்லை.
No. Verse 67, you also want to go?
67ஆம் வசனம், நீங்களும் போய்விட மனதாக இருக்கிறீர்களோ?
And Peter said, Lord, where shall we go?
பேதுரு சொல்கிறார், ஆண்டவரே, யாரிடத்திலே போவோம்?
These are what you said is the words of eternal life.
நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே.
Why did Peter stay with Jesus?
ஏன் பேதுரு இயேசுவோடு கூட தங்கியிருந்தார்?
Why did he say these are the words of eternal life?
இவைகள்தான் நித்திய ஜீவ வசனங்கள் என்று ஏன் பேதுரு சொன்னார்?
Do you think he understood the way of the cross at that time?
அந்த நேரத்தில் பேதுரு சிலுவையின் வழி அறிந்து கொண்டார், விளங்கிக் கொண்டார் என்று எண்ணுகிறீர்களா?
No.
இல்லை.
Only when the Holy Spirit came, he understood.
பரிசுத்த ஆவியானவர் வந்தபொழுது மட்டுமே பேதுரு விளங்கிக் கொண்டார்.
I've thought about this.
நான் இதை குறித்து சிந்தித்து பார்த்தேன்.
Why did he say these are the words of eternal life?
இவைகள் தான் நித்திய ஜீவ வசனங்கள் என்று ஏன் பேதுரு இயேசுவிடத்திலே சொன்னார்?
Supposing one of the other disciples who had left Jesus came back to Peter that evening in his house.
மற்ற சிஷ்யர்கள் எல்லாம் போய்விட்ட பிறகு இயேசு பேதுருடைய வீட்டுக்கு வந்து,
No, one of those disciples, if they had come to Peter's house
அந்த விட்டு போன சிஷ்யர்கள் ஒருவர் பேதுருடைய வீட்டுக்கு வந்திருந்தார்.
and asked him,
வந்து பேதுருவை பார்த்து கேட்டிருந்தால்,
you said these are the words of eternal life.
இவைகள் நித்திய ஜீவ வசனம் என்று நீங்கள் சொன்னீங்களே,
Okay, you explain to me, what does it mean to eat his flesh and drink his blood?
அவருடைய மாம்சத்தை புசித்து ரத்தத்தை பானம் பண்ணுவதனால் என்றால் என்ன என்று எப்பொழுது விளக்கி சொல்லுங்கள் பேதுருவே.
Peter would have said this, I don't know.
பேதுரு இப்படி தான் சொல்லியிருந்திருப்பார், எனக்கு தெரியாது,
I can't understand it.
என்னை அதை என்னால் விளங்கிக் கொள்ள முடியாது, இது என்னுடைய புரிந்து கொள்ளுதலுக்கு அப்பாற்பட்டது.
It is beyond my understanding. Then that man would have said, then why are you staying with him?
அப்படியானால் ஏன் இயேசுவோடு கூட தங்கியிருக்கிறாய்?
Not because I understand his words,
அவருடைய வார்த்தைகளை விளங்கி கொண்டபடினாலே அல்ல,
but because I have watched his life
ஆனால் அவருடைய வாழ்க்கையை நான் பார்த்தது நிமித்தமாய்.
and I see this is a true man of God.
இவர்தான் மெய்யான தேவ மனிதர்.
That is the basis on which God builds his church.
இந்த அடிப்படையில் தான் தேவன் தம்முடைய சபையை கட்டுகிறார்.